தமிழ்நாட்டில் சிறுபான்மையினருக்கும் அருந்ததியர்களுக்கும் எந்த சாதிவாரி கணக்கெடுப்பின் அடிப்படையில் உள் ஒதுக்கீடு கொடுக்கப்பட்டது என அன்புமணி ராமதாஸ் கேள்வி எழுப்பிய நிலையில், சிறுபான்மையினர் மற்றும் அருந்ததியர்களுக்கு உள் ஒதுக்கீடு கொடுத்ததினால் என்ன மாதிரியான விளைவுகளை சந்திக்க வேண்டியிருந்தது என்பதை எல்லாம் இந்த நாடு அறியும் என்று RS Bharathi விளக்கமளித்துள்ளார்.
இப்போ கலைஞர் அவர்கள் கொடுத்த எம்பிசி எந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி கொடுத்தாரு? அதில் நடத்தலை. அதே போன்று கலைஞர் கொடுத்த இஸ்லாமியர்களுக்கு உள்ஒதுக்கீடு கொடுத்தார், அதுவும் எந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தலை. கலைஞர் கொடுத்த அருந்ததியருக்கு உள்ஒதுக்கீடு கொடுத்தாரு, அந்தையும் எந்த ஜாதிவாரி கணக்கெடுப்பும் நடத்தலை. வன்னியர்களுக்கு கொடுக்கறது மட்டும்தான் இவருக்கு ஜாதிவாரி கணக்கு நடத்தணும்னு ஒரு கோரிக்கை முதலமைச்சர் வைக்கிறாருன்னா இது எவ்வளோ வன்மமாக நான் பார்க்குறேன். நான்.
மைனாரிட்டிஸ்க்கு வேறுங்க, பேக்வேர்டு வேறு. அதுவே எவ்வளோ பெரிய பாதிப்பு வந்துச்சுன்னு எல்லாம் கிறிஸ்டியன்ஸுக்கு அந்த எஸ்சி கொடுத்ததில் கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட்லாம் பெரிய போராட்டமே நடந்தது. ஏன்னா அவங்க அஃபெக்ட் ஆகிறாங்க. அதெல்லாம் உணர்ந்த காரணத்தினால்தான் கணக்கெடுத்து கொடுக்கணும்னு சொல்லியிருக்கிறார். நீங்கள் கேட்குற 10.5 கேட்டிங்கன்னா 10 சீட்டு தான் கிடைக்கும். ஆக வன்னியர்களுக்கு 10 சீட்டு போய்விடும். இதே போல் தென் மாவட்டங்களிலே சீர்பண்ணவர்கள் மற்றவர் இருக்கிறாங்க பாருங்கள், அங்கே வந்து வன்னியர்கள் கிடையாது. அவர்களுக்கு 10% தான்னா அவங்களும் பாதிக்கிறாங்க. ஆகவே திண்டிவனம், விழுப்புரம், விக்கிரவாண்டி, திருவண்ணாமலை, வேலூர், தருமபுரி, இப்படி நாதன் சென்னையில் இருக்கிற, நாதன் தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பேருக்கும் இந்த 10.5 டிஸ்அட்வான்டேஜ், இதனால் எந்த பலனும் இல்லை, இதனால் பாதிப்பு தான் என்பதை எங்கள் சிவசங்கரன் மட்டும் சொல்ல, வன்னிய சமுதாயத்தை சேர்ந்த பல பேர் புள்ளி விவரத்தோடு சொல்லியிருக்கிறார். உங்களுக்கு அந்த கணக்கெடுக்கிறதே தப்புன்னு சொல்லிட்டாங்க. கன்கரண்ட் லிஸ்ட் இருக்கிறது எடுத்தீங்கன்னு வச்சுக்கோங்க, கோர்ட்டுக்கு போனாங்கன்னு வச்சு, சுப்ரீம் கோர்ட்டுக்கு போனாங்கன்னா ஸ்டக் டவுன் ஆகி போச்சுன்னா அதுக்கு பிறகு இந்த இஷ்யூவே எடுக்க முடியாது. கோர்ட்டில் ஒரு ஆர்டர் போட்டாங்கன்னா, சுப்ரீம் கோர்ட் போட்டுச்சுன்னா அப்புறம் கான்ஸ்டியூஷன் அமெண்ட்மெண்ட் கொண்டாடணும். இதெல்லாம் பெரிய சிக்கல் இருக்குது. அதனால் தெளிவாக செஞ்சால் அவங்க தெளிவாக செய்யணும். போன வாட்டியே அவங்க தெளிவாக போடாத காரணத்தாலும் சுப்ரீம் ஒரு ஸ்ட்ரக் டவுன் பண்ணிடுச்சு. அதனால தான் அந்த எந்த காரணத்துக்காக ஸ்ட்ரக் டவுன் பண்ணிச்சோ அதை ரெக்டிஃபை பண்ணணுன்றதுக்காக தான் இந்த இதனம் இந்த கணக்கெடுப்பு சொன்னேன்.